வந்து சிம்பிளான ஒரு குக்கிங் பிளாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வந்து நம்ம வந்து இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு வீடியோ இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை மாவு தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் வந்து அது கூட வந்து கொஞ்சம் வந்து வறுத்த தேங்காயும் அப்புறம் வந்து கொஞ்சம் சுகரை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கோதுமை மாவு மேலே வந்து தேங்காய் தூவி சுட்டு அதுக்கு மேலே சுகர் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடை வந்து தேங்காயை வறுத்து சுகர் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு கிரேவி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு உருளைக்கிழங்கும் வெங்காயத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அந்த உருளைக்கிழங்கு தேவையான மசாலா, தேங்காய் அரைத்த மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து என்னென்னா வந்து குட்டி பேபிஸ் வந்து ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்தால் அதை வந்து வாங்கிட்டு வந்ததுமே வந்து படபடன்னு வந்து பாட்டிலில் திறந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி படபடன்னு வீத்தியாச்சு. உங்கள் வீட்டு குழந்தைகளில் யாரெல்லாம் இப்படி ஜூஸை கண்டதை உடனே வந்து குடிப்பாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெயில் வந்து தக்காளி வந்து வதங்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு, எடுத்துரு வேக வச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ உருளைக்கிழங்குல வந்து உருளைக்கிழங்கு அப்புறம் வந்து அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் போட்டு அந்த உருளைக்கிழங்கு வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ போடணும்.
அது வந்து கொதிச்சதை வந்து அதுக்கு தேவையான வந்து மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பெல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து பப்படமும் பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து முட்டைக்கோஸ் தவரம் பண்ணலான்னு முட்டைக்கோஸை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துருக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் எடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் திருவி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வித்தியாச முறை முறையில் முட்டைக்கோஸ் வறுவல். சிலவங்க சதைச்சி பண்ணுவாங்க, இது சதைச்சி பண்ணாமல் பண்ணிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வெங்காயம் பச்சை மிளகு வதங்கினதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சா முட்டைக்கோஸை வந்து அதில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து முட்டைக்கோஸை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வதங்கி வெந்ததை வந்து நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் தூள் ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டனால வந்து நம்ம வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணாண்டா. அடுத்தது வந்து மஞ்சள் பொடி போட்டது நம்ம வந்து பொடி பொடியாக வந்து நம்ம வந்து இப்போ வந்து துருவி வச்சு தேங்காய் துருவலை அதில் ஆட் பண்ணால் வந்து சூப்பரான வந்து முட்டைக்கோஸ் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வறுவல், அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்தது, அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து பப்பளம் பொரிச்சு வச்சது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் வந்து என்ன ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள் வந்து நானே ஓன் ரைட் பண்ணி எழுதியது. அந்த சிறுகதைகளை படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் புதுசாக வந்து சிறுகதைக்காக வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், குமரன் ஸ்மித்து ஸ்டோரிஸ் சேனல்னு. அதோட லிங்கை வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். நீங்கள் வந்து அதை வந்து லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.